பூமி வந்து சூரியனோட பாதையில செல்லும் பொழுது கரு உருவாகும். அது நிலவோட நகர்வை கவனிக்கிறதுக்காக அது கட்டியிருக்கோம்.
ஓகே.
இந்த கம்பங்கள் வந்து சூரியனோட நகர்வை கவனிக்கிறதுக்கு, இந்த க கம்பிகள் வந்து நிலவோட நகர்வை கவனிக்கிறதுக்காக கட்டியிருக்கோம்.
ம்
இது போன முறை வந்த போது நாங்கள் ஆடி மாத கற்போட்டம் பார்த்தோம். இந்த முறை வந்து நாங்கள் மார்கழி மாத கற்போட்டம் பார்க்குறோம். இது மழைக்காலத்துக்குரிய மழைப்பொழிவு எவ்வளோ அப்படிங்கிறத கவனிக்கிறது. அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, நவமி, வளர்பிறை, தேய்பிறை, இதெல்லாம் வந்து புவியில் என்னென்ன மாற்றம் ஏற்படுது அப்படின்னு பார்க்கும்பொழுது இதை சார்ந்து நம்ம வந்து வேளாண்மையும் திட்டமிடணும். எப்பப்போ வந்து நடவு நடணும், எப்போ வந்து அறுவடை பண்ணணும், இது எல்லாமே அந்தந்த காலங்களில் பண்ணால் சிறப்பாக இருக்கும்.
ம்
இப்போ நான் கணிக்கிற இடம் ஒரு நாலு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு தான் பொருந்து, மற்றவருக்கெல்லாம் பொருந்தாது. என்னாலையும் மற்ற இடங்களுக்கெல்லாம் அங்கே புயல் உருவாகுது இங்கே உருவாகுதுனால சொல்ல சொல்ல முடியாது.
ம்
என் நிலத்துக்கான வானிலையை வேணால் நான் தெரிஞ்சுக்க முடியும்.
வருடத்துக்கு இப்போ எத்தனை நாள் நம்ம இந்த இதை வந்து கணிக்கணுங்க?
அதை இங்கே வந்து பண்ணால் ஆடியில் பதினாலு நாட்கள், மார்கழியில் பதினாலு நாட்கள் நம்ம பார்ப்போம்.
ஓ, வருஷத்துக்கு இருபத்தெட்டு நாள் பார்த்தா போதும். வருஷம் ஃபுல்லாக நடக்கக்கூடிய கிளைமேட்டை நம்ம கணிச்சிக்க முடியும்.
ஆ ஆமாம், கணிச்சிக்க முடியும்.
ஓ, ஒரு நாள் நம்ம இப்போ கணிக்கிறோம் அப்படின்னா அது எத்தனை நாட்களுக்கு அது பொருந்தும்?
இன்னைக்கு ஒரு நாள் எடுத்தோன்னா இது மழைக்காலத்தில் வந்து பதிமூணு புள்ளி மூணு நாட்கள், அதாவது தோராயமாக பதினாலு நாட்கள்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
பதினாலு நாட்களுக்கான வானிலை இந்த ஒரு நாள்லயே தெரிஞ்சுக்கலாம். அதாவது நூற்றி எட்டு நிமிஷம் ஒரு நாளோட வானிலையை குறிச்சிரும். ஆனால் இன்னும் வந்து ஆய்வுகள் பண்ணிட்டு தான் இருக்கும். அடுத்து அடுத்து கவனிக்க கவனிக்க தான் நமக்கு வரும். ஏன்னா இதெல்லாம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது இப்போ மறுபடியும் நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறோம்.
கண்டிப்பாக.
படிப்படியாக தானே மீட்டெடுக்க முடியும்.
ம் சரி, ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றிங்க.
நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க.
ம்.